மகரிஷிகள் தனக்குள் கண்டுணர்ந்து தன் உடலிலே விளைந்த தீமைகளை வென்று தான் நுகரும் உணர்வுகளை ஒளி சரீரமாக மாற்றிக்கொண்டவர்கள். துருவ துருவ மகரிஷி துருவ நட்சத்திரமாக்கி அதனின்று வெளிவந்த மற்ற இதை போன்று ஒளி சரீரம் பெற விரும்புவோர் அனைவரும் அதன் வழியில் சென்றோர் அனைவரும் இன்று ஆறாவது அறிவும் ஏழாவது நிலையாக சப்தரிஷி மண்டலங்களாக வாழுகின்றார்கள். சப்தரிஷி என்றால் நாம் எடுத்து அந்த உணர்வின் ஒளியாக ஒளியின் சரீரமாக பெற்றவருக்கு பேர் தான் சப்தரிஷி என்பது. ஆகவே அவர் வழிகளை நாம் கூறி நம்முடைய மூதாதைகளுடைய உணர்வுகள் நமக்குள் உண்டு. உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை நினைப்படுத்தி அந்த உணர்வின் வலுவின் துணை கொண்டு அவர்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்து விட்டால் அவர்கள் உடல் வரும் உணர்வுகள் கரைகின்றது. அவருடைய உணர்வின் சத்து நம் உடலாக இருக்கின்றது. இப்போ நாம் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கினால் அதை நாம் பெறப்பட்டு நம் வாழ்க்கையில் அறியாது சேர்ந்த தீய வினைகளும் அகற்ற முடிகின்றது. உதாரணமாக நம் மூதாதைகள் சகோதரராக அவர்கள் வாழ்ந்து வந்தாலும் சந்தர்ப்ப வேதத்தால் ஒருவருக்கொருவர் சாபமிட்டு உன் குடும்பம் இப்படி தொலைந்துவிடும், உன் குடும்பம் இப்படி தொலைந்துவிடும் என்று பழைய காலங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து வாழ்வார்கள். சிறு குறைகள் வந்தால் இப்படி சாபமிட்டு சென்றவர்களும் பலர் உண்டு. அந்த சாப அலைகள் கொல வழிகளில் தொடர்ந்து அந்த குழந்தைகளுக்கும் பெருகி வருகின்றது. ஆனால் அத்தகைய ஆன்மாக்களை நாம் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து விட்டால் அவர்கள் ஒளி சரீரம் பெற அவருடைய உணர்வுகள் நமக்குள் இருக்க இத்தகைய தியானங்களை நாம் எடுத்து அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்துவிட்டால் அந்த உணர்வுகள் அங்கே கரைகின்றது. சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகள் பட்டு. ஆனால் இவர்கள் ஒளி சரீரம் பெறுகின்றனர். அவர்களை எண்ணி இயங்கும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் வரும் தீங்கினை மாற்றிடும் நிலையும் நஞ்சினை வென்றிடும் உணர்வும் பெறுகின்றது. அவர்கள் முன் செல்ல பின் நாம் செல்லுகின்றோம். நம் நாம் மனிதனாவதற்கு முன் நம் தாய் தந்தைகள் மனிதனானார்கள். நம் தாய் தந்தைகளுடைய தாய் தந்தைகள் மனிதனானார்கள். அந்த கொல வழியில் தான் தேளாக பாம்பாக இருந்தனும் அவர்கள் அடித்து கொண்ட பின் அந்த உணர்வின் தன்மை அங்கே சென்ற பின் அதன் உணர்வின் வழிகொண்டு நாம் மனிதர்களாக உருவாக்கணும் உருவானோம். ஆகவே அதன் வழிகளில் இன்று நாம் நாம் மூதாதைகளை வின் செலுத்த செய்தால் அதன் வழிப்படி பின் நாம் இனி பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். ஏற்கனவே இதனுடைய உபாயங்களை எவ்வாறு நடக்க வேண்டும் என்றும் உங்களுக்குள் உபதேசித்துள்ளது. அதன் வழி நாம் பெறுவோம். இன்று உலகில் நாம் இருக்கும் இந்த உணர்வின் தன்மையிலிருந்து தீமைகளை மறக்க, அருள் ஒளி நமக்குள் பிறக்க நாம் இத்தகைய தியானங்களை நாம் செய்வோம் என்றால் நமது உணர்வுகள் அதிகமாக வளர்க்க, நாம் அடுத்து பிறவியில்லா நிலைகள் பிறக்க இது உதவும். ஆகவே நாம் அனைவரும் மகிழ்ச்சிகளின் அருசக்தி பெற தவறாதீர்கள். இப்போ ஒருவர் தீங்கு செய்தால், அது பதிவை செய்தால் தீங்கு செய்தவனை எண்ணுகின்றோம். அங்கு தீங்கின் விளைவே நமக்குள் வளைகின்றது. தீங்கு செய்தவன் உணர்வு நமக்குள் பதிவான பின் அந்த மகிழ்ச்சிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும் என்று இந்த உணர்வின் வலுகொண்ட நிலைகள் செலுத்தப்படும் போது அதனுள் இது புகுந்து அதனை தீமின் தீங்கின் நிலையை அது மறையச் செய்கின்றது அல்லது அதை அடக்கச் செய்கின்றது. இவ்வாறு தீங்கு செய்வோரையோ தீங்கு செய்து கொண்டு இருப்போரையோ நாம் உற்று பார்த்தால் அந்த தீங்கின் விளைவு நமக்குள் உருவாகாதபடி அடுத்த நிமிடமே துருவ மகிழ்ச்சின சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், சப்த ரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று எண்ணினால் பிறர் செய்த தீங்கின் விளைவு நாம் நுகர்ந்து தீங்கு செய்யும் அணுவாக நமக்குள் உணராதபடி அதை தடுத்து நிறுத்த உதவும். அப்படி அந்த சப்த ரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்றால் நாம் மூதாதையருடைய உயிரான்மாக்களை உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த குலதெய்வங்களை நாம் வின் செலுத்துதல் வேண்டும். நாம் நமது வழி வழிப்படி குலதெய்வங்களை வணங்கி பழகிறோம் என்றால், நம் மூதாதைகள் நம்மை காத்திடும் உணர்கொண்டு அவர்களை நாம் வணங்கினோம் என்றால், அதன் வழி அவர்களுடைய உணவுகளை நாம் வளைத்து அதை இயங்கினோம் என்றால் அந்த ஆன்மா நம்ம உடலுக்குள் வந்து விடுகின்றது. அவர்களை வின் செலுத்துவதில்லை. நமக்குள் அந்த ஆசையின் உணர்வுகள் நமக்குள் வளர வளர அவர் எத்தகைய நோய்வாய்ப்பட்டாரோ அதன் உணர்வும் அதே எண்ணங்கள் கொண்டும் ஒருவருக்கொருவர் வெறுத்த உணர்வுகளே நமக்குள் வளரும். அவர்களும் மீண்டும் நம் உடலுக்குள் வந்த பின் அவர் மனிதனாக பிறப்பதும் இல்லை. ஆனால் அவர் உடலின் உணர்வை நமக்குள் வளர்த்து இந்த உடலை விட்டு சென்று விட்டால் அவர் மனிதன் அல்லாத பிறவியை பிறக்கின்றார்கள். அதை போன்ற நிலையில் விடாது நாம் இதை போன்ற நாம் அகசிமா மகரிஷி காட்டிய அறுவடையும் தீப்போல காலை துருவ தியானங்களிலிருந்து மகிழ்ச்சி நான் சக்தி பெற வேண்டும், சப்த ரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஆண்கள் எண்ணினால் அடுத்த கணம் தன் மனைவிக்கு பெற வேண்டும் என்று அந்த சக்தி பெற வேண்டும் என்றும் அந்த உயர்ந்த சக்தி பெற வேண்டும், அவருடைய பார்வை என்னை உயர்த்திடும் சக்தியாக இருக்க வேண்டும் என்று ஆண்கள் நினைப்பது வேண்டும். பெண்களும் இதே போல அந்த காலை துருவ தியான நேரங்களில் அந்த துருவ மகிழ்ச்சிகளின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பலர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவான்மா பெற வேண்டும், என் கணவருக்கு மகிழ்ச்சியின் அருளுணர்வு படர வேண்டும், அவர் ஜீவான்மா பெற வேண்டும், அவர் உயர்ந்த சக்தி பெற வேண்டும், அவருடைய பார்வை என்றும் என்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும் சக்தியாக பெற வேண்டும். எங்கள் இருவருடைய பெரிய பார்வையும் எங்கள் குடும்பத்தில் நலம் பெறும் சக்தியாக வளர வேண்டும், நாங்கள் பார்ப்போர் குடும்பங்களில் நலம் பெறும் சக்தியாக மலர வேண்டும், மலரை போல மனம் பிறக்க வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தி அவர்கள் உடல்களை படர வேண்டும், அவர் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்று நாங்கள் பார்க்கும் குடும்பங்களும் என்னை பார்ப்போர் குடும்பங்களும் இந்த நிலை பெற வேண்டும் என்று நாம் எண்ணினோம் என்றால் நமக்குள் தீமை வளராது தடுக்கலாம், அருள்வழியை நமக்குள் பெருக்கலாம். இதன் வழிகொண்டு நாம் புவியின் பற்றற்ற நிலையும் பெருகும், அருள் மகிழ்ச்சி உணர்வு நமக்குள் பெருகும். ஆக அதன் வழி நாம் பிறவியில்லா நிலைகள் பெருக்க இது உதவும். மனிதனான பின் நாம் இதை செய்ய கடமையை தவறினால் நமக்குள் இந்த விளைவை உருவாக்கும். நாளை வரும் விஞ்ஞான அறிவும் விஞ்ஞான உணர்வில் நாம் படக்காட்சிகளாக பார்த்தும் அங்கு நடக்கும் அசம்பாவிதங்களை நாம் பார்த்து பதிவு செய்த பின் அந்த உணர்வும் நமக்குள் ஜீவாணுவாக மாறும் தன்மை பெறுகின்றது. அதிர்ச்சியூட்டும் உணர்வுகளை அறிந்துவிட்டால் அதிர்ச்சியூட்டும் அணுக்களை நமக்குள் உருவாக்கி நம் நல்ல அணுக்களை அதிர்ச்சியூட்டும் நிலைகள் உருவாக்கப்பட்டு நம்முடைய சிந்தனையும் இழக்கச் செய்யும். இன்றைய நிலைகளில் ஆக வான்வீதியில் இன்று விஞ்ஞான அறிவால் உருவாக்கப்பட்ட உணர்வுகள் அனைத்தும் இன்று வான்வீதியில் வெடிக்க செய்த கதிரியக்க பொறிகளை அதே சூரியனின் காந்த அணுக்கள் கவர்ந்தாலும் தனது ஈர்ப்புக்குள் வரப்படும் போது அதன் நஞ்சு கொண்ட உணர்வாக தனக்குள்ளும் வளர்த்து கொண்டு அவருடைய நடு மையமும் கதிரியக்க சக்தி பொறிகள் பெருகப்பட்டு இன்று அது உருகும் தன்மை வந்து கரும்புள்ளிகள் அதிகரிக்கும் நிலை வருகின்றது. கரும்புள்ளி என்பது நமது பூமியில் எரிமலைகள் கொதித்து வெடிக்கும் பாகங்களில் கருநிற புகைகள் வெளிவருகின்றது. இதை போன்றுதான் சூரியனின் கருபுள்ளிகள் முழுவதும் விஷத்தன்மைகள் உமிழ்த்தும் நிறை வரப்படும் போது அந்த விஷ கதிர்கள் தான் பரவுகின்றது. அந்த கரும் புள்ளிகள் அதிகமாக வெளிவரப்படும் போது அது தனக்குள் வரும் நஞ்சினை அது வளர்த்து கொள்ளும் சக்தியை தான் வருகின்றதை தவிர நஞ்சினை வெல்லும் சக்தி சூரியனும் இழக்கின்றது. ஆக நஞ்சினை உருவாக்கும் உணர்வுகள் கதிரியக்க பொறிவுடன் கலந்து வரப்படும் போது நாம் ஏற்கனவே மனிதனாக இருக்கும் நாம் நஞ்சினை வென்றிடும் உணர்வு பெற்று ஆக நமக்குள் அந்த உணவின் நிலையில் பெற்ற நாம் நாம் உணவாக உட்கொள்ளும் அந்த உணவுக்குள் மறைந்த நஞ்சினை மற நாம் மலமாக மாற்றிவிட்டு நல்ல உணர்வுண்டு தீங்கினை மாற்றிடும் திறமை பெற்ற மனிதன் நாம் இந்த செயலாக்கங்களை சூரியனால் உருவாக்கப்படும் உணர்வுகள் அதீத உணர்வு கதிரியக்க பொறிகள் ஊடுருவிவிட்டால் நாம் ஏற்கனவே மனிதனாக எத்தனை தொல்லைகள் பட்டு வந்த நிலைகளில் விஷத்தன்மைகள் பெருகப்பட தொடங்கி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் நம் மூதாதைகளுடைய உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்கச் செய்வோம் என்றால் நாம் சப்தரிஷி மண்டலங்களையும் துருவ நட்சத்திரத்தையும் எண்ணும் போது அதன் உணர்வின் தன்மை கொண்டு விஷத்தன்மை ஒடுக்கும் சக்தி நாம் பெற வேண்டும். ஆக அதனின் உணர்வை நாம் பெருக்கிவிட்டால் அதன் உணர்வு நம் உடலுக்குள் பெருகத் தொடங்கி விடுகின்றது. இந்த உடலை விட்டு எந்த நிமிடம் இந்த உயிரான்மா வெளி சென்றாலும் அந்த சப்தரிஷி மண்டல ஈர்ப்பு வட்டத்தில் சென்று விடுகின்றது. உடல் பெறும் உணர்வுகள் கரைத்து விட்டால் உயிருடன் ஒன்றிய என்றும் ஒளி சரீரமாக மாற்றும். நமது சூரிய குணமே மடிந்தாலும் சூரியனை செயலிழந்து சென்றாலும் இத்தகைய சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து விட்டால் அகண்ட உலகில் அகண்ட பேரண்டத்தில் எத்தகைய விஷத்தன்மை வென்று அதை உணர்வு ஒளிச்சரீரமாக பெருகும் தன்மை பெறுகின்றது. ஆக அணுவின் விஷத்தன்மை மோதலில் வெப்பமாக்கி, ஆக வெப்பத்திற்குள் ஈர்ப்பு காந்தமாக்கி பல உணர்வு பெறப்பட்டு அதன் வெப்பத்தின் தணலால் பல பொருள்கள் உருகச் செய்து கதிரியக்க பொறியாக மாறி நட்சத்திரமாக மாறி அமில சக்தி பெற்ற பின் தான் உமிழ்த்தும் உணர்வுகள் மற்ற பொருள்களை ஈர்த்து தனக்குள் பால்வழி மண்டலங்களாக மாற்றி தூசியாக மாற்றி தனக்குள் அது உணவாக எடுத்து கதிரியக்க பொறிகளை அடக்கி ஆக உலகின் உணர்வின் ஒளிக்கதிராக பரப்பச் செய்யும் நிலையும் தனக்குள் கவர்ந்து கொண்ட உணர்வுகள் எதுவோ அது அதனதன் வழிகளில் மாற்றப்பட்டு இன்று பல கோடி தாவர இனங்களாக மாறி பல கோடி தாவர இனங்கள் உணவாக உட்கொண்டு அதன் உணர்வின் எண்ணங்கள் கொண்டு மனிதனாக உருவாக்கப்பட்ட பின் நமக்குள் நஞ்சினை நீக்கிடும் ஆற்றல் பெறும் இச்சரீரம் பெறுகின்றோம். ஆக நஞ்சினை நீக்கிடும் எண்ணங்கள் கொண்டு நஞ்சினை வென்றிடும் அந்த உணர்வின் நிலையை நாம் வளர்ப்போம் என்றால் இதுவே உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாகும். இதுவரையில் வளர்த்ததை தனக்குள் எண்ணிய உணர்வுகளைத்தான் உயிர் வளர்த்தது. ஆகவே அந்த வளர்த்த உணர்வின் தன்மை கொண்ட உடலாக்கியது. ஆக உடலாக்கிய பின் நம்மை ஆள்வது யார்? நமது உயிரே. நாம் எண்ணீரை உருவாக்கியது யார்? நமது உயிரே. எண்ணீரின் நிலைகளை மீண்டும் எண்ணும் போது நம்மை இயக்கி காட்டுவது யார்? நமது உயிர். ஆகவே நாம் வேண்டுவதே வேண்டும் நிலைகள் கொண்டு வருகின்றது. நமது ஆசையை இந்த உடலில் இச்சைக்காக நாம் பல கோடி சம்பரங்கள் அதாவது பொருள்களை ஈட்டு வளர்த்து வைக்க வேண்டும் என்று விரும்பினாலும் நாம் கடும் வேதனை கொண்டோரை பார்த்து நுகர்ந்து அவருக்கு உதவி செய்யப்படும் போது உதவி செய்தோம் என்ற பெருமை இருக்கலாம். அவரின் வேதனை உணர்வுகள் நமக்கு ஊடுருவி விட்டால் நாம் அந்த வேதனை நிலையை வளர்ச்சப்படும் போது நாம் கோடிக்கணக்கில் சம்பாதித்த பொருளும் இந்த உடலை அழகாக வைத்த இந்த உடலும் நலிந்து விடுகின்றது. ஆக உணர்வுகள் மடிந்து விடுகின்றது. நல்ல உணர்வுகள் மீண்டும் நாம் மனிதன் அல்லாத உருவை உருவாக்கத்தான் இது உதவும். ஆகவே எதை எண்ணுகின்றோமோ அதை உருவாக்குகின்றது நமது உயிர். நமது வாழ்க்கையில் ஒருவனை நல்லதாக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆனால் இது நல்லவையே. ஆனால் அதே சமயத்தில் அவன் வேதனைப்படும் போது அது நுகர்ந்து விட்டால் வேதனைப்படுகின்றான் என்ற எண்ணத்தை எண்ணிவிட்டால் அதே அணுக்கள் நமக்குள் வந்து வேதனை உருவாக்கும் அணுவாக மாற்றிவிடுகின்றது. ஆகவே நாம் வேதனை அகற்றிய அருள்ஞானி உணர்வை நாம் நுகர்ந்து வேதனை உருவாகாத நாம் தடுக்க தவறினால் வேதனை அணுக்கள் பெருக்கப்பட்டு மீண்டும் மனிதனல்லாத உருவை உருவாக்கிவிடும் என்பதை மறந்திடல் வேண்டாம். ஆக MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் அருளிய அருள் வழிப்படி அருள் மகிழ்ச்சிகளின் உணர்வுகளை அருள் ஞான வித்தாக அதை உங்களில் நூல் வினையாக பதிவாக்கி வினைக்கு நாயகனாக அதை எண்ணும் போது அதன் உணர்வே உங்களில் வளர்க்கப்பட்டு அதன் வழியில் இன்றைய இனி பிறவியில்லா நிலைகள் அடைந்த மகிழ்ச்சியின் உணர்வுடன் ஒன்றினால் நாம் என்றும் பிறவியில்லா நிலைகள் அடைந்து என்னும் பதினாறு என்ற நிலைகள் அடைய முடியும். ஆகவே கணவனும் மனைவியும் மறந்துடாது பகமையற்ற நிலைகளை உணர்வாக்கி அந்த உணர்வின் தன்மை உடலாக்கி அதனின் நினைவின் எண்ணம் கொண்டு தீமைகள் தனக்குள் வளராது தடுத்து உலகம் நலம் பெற வேண்டும் என்ற உன்னத ஒளிகளை பரப்பச் செய்து, ஆக உலகில் காணுவோர் அனைவரும் மகிழ்ச்சியின் அருளுணர்வுகள் பெற வேண்டும், அவர்கள் அருள்ஞானம் பெற வேண்டும், அருள்வழியில் அவர்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று எண்ணினால் நாம் பல உலகில் நாம் பலரின் உணர்வுகள் நாம் கண்டுணர்ந்தாலும் நமக்குள் அந்த அணுத்தன்மை வளர்ந்திருந்தாலும் அவர்கள் நலம் பெற வேண்டும் என்று அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை நுகர்ந்து அவர்கள் உணர்வுகள் நமக்குள் இருக்கப்படும் போது அதை இணைக்கப்படும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் நலம் பெறும் சக்தியாக மாறுகின்றது. ஆகவே உலகம் நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினால் நலம் பெறும் உணர்வின் அணுக்காக உருவாக்குகின்றது. இப்படி உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது என்று எண்ணினால் நமக்குள் உலக மாற்றத்தை ஏற்படுத்தும் நிலையும் உலகம் வேதனைப்படும் உணர்வுகளை நமக்குள் உருவாக்கிவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து மாற நாம் ஒவ்வொரு நொடிகளையும் மகிழ்ச்சிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி பெற்று நாம் தீமைகளை கண்டால் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி அவர் உடலே படர்ந்து உயர்ந்த நிலைகள் அவர்கள் பெற வேண்டும் என்ற உணர்வை நாம் செலுத்தினால் அவரின் உணர்வு நமக்குள் வளராது தடுத்து அருள் ஞானி உணர்வு நமக்குள் பெருக்க இது உதவும். அதன் வழி நாம் செய்வோம், அருள் வழியில் செல்வோம், இனி பிறவியில்லா நிலைகள் அடைவோம், நம் பார்வை பிறருடைய தீமைகளை அகற்ற உதவுவோம் என்று உணர்வின் தன்மை கொண்டு நாம் இப்போது தியானிப்போம். ஒரு நிமிடம் ஏங்கி மகர்ஷிகளின் அருள் சக்தி பெற தியானிப்போம். நாம் பார்க்கும் அனைவரது உடல்களிலும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற தவம் இருப்போம். மகரிஷிகளின் அருள்சக்தி பெற நாம் தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற்று அவர்கள் வாழ்க்கையில் நலம் பெற்று வாழ தவம் இருப்போம். மகரிஷிகளின் அருள்சக்தி பெற தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற்று நலம் பெற்று வாழ்ந்திட தவம் இருப்போம். மகரிஷிகளின் அருள்சக்தி பெற தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் சகோதர உணர்வுடன் மதபேதமின்றி இனபேதமின்றி மொழிபேதமின்றி மனபேதமின்றி சகோதர உணர்வுடன் வாழ்ந்திட தவம் இருப்போம். மகரிஷிகளின் அருள்சக்தி பெற தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் அருஞானம் பெற்று அருள் வழியில் அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழ மலரைப் போல மனம் பெற்று வாழ்ந்திட மகிழ்ச்சிகளின் நல்வட்டத்தில் வாழ்ந்திட தவமிருப்போம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. சப்த ரிஷிகளின் அருள்சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் இந்த காற்று மண்டலம் முழுதும் படர்ந்து இப்புவியில் வாழும் மக்கள் அனைவரும் உடல்நலம் பெற்று மனவளம் பெற்று மனவளம் பெற்று வாழ்ந்திட தவம் இருப்போம். இப்ப நாம அனைவரும் இப்ப நீங்க வந்தவர்கள் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வால் கைகால் குடைச்சலோ மேல்வலியோ உறுப்புகளில் மற்ற வேதனைகளோ நஞ்சு கண்ட உணர்வுகளோ இருப்பினும் இவை அனைத்தும் நீங்க வேண்டும் என்று நாம் நீங்க அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வில் நாம் தியானிப்போம். இப்ப அத்தகைய தியானம் இருக்கப்படும் போது மகிழ்ச்சிகளின் அருள் உணர்வு உங்கள் உடலுக்குள் படர உங்களுக்குள் தீமைகள் விளைந்த அந்த நோய்கள் அது விலகிச் செல்வதை நீங்கள் உணரலாம். இப்ப அவரவர்கள் இப்போ தியானத்தில் அமர்ந்துள்ள அனைவருக்கும் அந்த மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி நாம் அனைவரும் பெற வேண்டும் என்று ஏங்கி இப்போது தியானிப்போம். துருவ மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி, சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி, சப்த ரிஷிகளின் அருள் சக்தி எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடலில் உள்ள ஜீவ ஆன்மா ஜீவ அணுக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஒரு நிமிடம் தியானி. இப்போ உங்கள் உடல்களில் மின்சாரம் பாய்வது போல அருள் மகிழ்ச்சி உணர்வு உங்கள் உடல்கள் உள்ள அனைத்து அணுக்களிலும் பாய்ந்து உணர்வுகள் மகிழ்ச்சி பெறும் சக்தியாக இப்போது உங்களுக்குள் தோற்றுவிக்கும்.
இப்போ உடல்களில் இடுப்பு வலி உள்ளவர்களோ, தலைவலி உள்ளவர்களோ, நெஞ்சு வலி உள்ளவர்களோ, வயிற்று வலி உள்ளவர்களோ, இவர்கள் அனைத்தும் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள அந்த நோய்கள் நீங்கி என் உடல் நலம் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இப்போ அவரவர்கள் உடல் உள்ள இடுப்பு வலி குறைவதையும் காணலாம், தலைவலி குறைவதையும் காணலாம். உடலில் ஒருவித மகிழ்ச்சி தோன்றும் உணர்வு தோன்றும். இப்போ துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தி தியானத்தில் அமர்ந்துள்ளோர் உடல்களில் படர்ந்து அவர்கள் வாழ்க்கையில் சர்வ நோய்களும் நீங்கி அவர்கள் உடல் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். இப்போது அவரவர்கள் உடல்கொள்ள நோய்கள் பலவீனம் அடைந்து அருள்வழி உங்களுக்குள் வளரும் ஆற்றல் பெருகும். அதை நீங்கள் உணரலாம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. தியானத்தில் அமர்ந்துள்ளோர் அனைவரது உடல்களிலும் துருவ மகரிஷிகளின் அருள்சக்தி வளர்ந்து, சப்த ரிஷிகளின் அருள்சக்தி வளர்ந்து, அவர்கள் அறியாது சேர்ந்த தீய வினைகள் அனைத்தும் அகன்று தீய வினைகளால் விளைந்த சர்வ நோயும் நீங்கி அவர்களது உடல்கள் நலம் பெற்று மகிழ்ந்து வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. அனைவரது உடல்களிலும் மகரிஷிகளின் அருள் படர்ந்து அவர்களது உடல்களில் இருள் மறைந்து அருள் ஒளி படர்ந்து அவர்களது வாழ்க்கையில் மலரைப் போல மனம் மகிழ்ந்து மகிழ்ந்திடும் உணர்வுகள் படர்ந்து அருள் ஞான வழியில் அருள் ஒளி தொடர்ந்து உலகில் இருளை மடை மறைத்திடும் சக்தி படர்ந்து அருள் ஒளி படர்ந்து உலக மக்கள் அனைவரும் மகரிஷிகளின் அருள்வட்டத்தில் வாழ்ந்து விஞ்ஞான உலகில் பெருத்த இருள்கள் மறைந்து அருள் ஒளி பெருக்கி வளர்ந்து அருள் ஞான வழி படர்ந்து மெய் ஒளி பெரும் சக்தி பெற்று மனிதனென்ற தன்னிலை அடைந்து தன்னை உருவாக்கி உயிரை உயிரை ஈசனென்று மதித்து உயிரால் உருவாக்கப்பட்ட கண்ணை மதித்து அருள்ஒளி படரும் அருஞானம் பெறும் நிலையை எண்ணி அருள்வழி தொடர்ந்து அதன்படி உணர்வுகள் பெற்று மகிழ்ந்திடும் உணர்வின் அணுக்கள் பெருகி அணுக்களின் நிலை கொண்டு உடல் நலம் பெற்று அதில் வளரும் மனங்கள் வெளிப்படும் சக்தி உலக மக்களை அருஞான வழியில் பிறக்கச் செய்ய அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா.